இந்த ஏவல்ன்றது இப்ப நீங்க இப்ப பண்ணீங்க ஒருத்தருக்கு, இப்ப முழுமையா ஒரு தீர்வு கிடைக்குமா?
ம்
இப்ப நீங்க பண்ண
மூணே நாள்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஒரே நாள்.
மூணே நாள்ல இதே வீட்டுல ஏற்கனவே நம்ம பண்ணிருக்கிறோம், அவங்க கிட்டயே நீங்க பேசலாம். பட் கொஞ்சம் வந்து நம்ம பண்ணக்கூடியது ஒரு சின்ன வயசு பொண்ணுன்றனால நான் அதை கவரேஜ் பண்ண வேண்டாம், அவங்க பேச தெரிய வேண்டாம், அவங்க பேச வேண்டாம். பொண்ணு அந்த குறிப்பிட்ட சம்பந்த பாதிக்கப்படுந்த அந்த குழந்தைக்கு பண்ணதுனால அந்த விஷயத்த நீங்க ஒரு மூணு நாள் நாலு நாள்லயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் டைரக்டா இதுல ஆன் ஸ்பாட். அதே மாதிரி ஒரு வேலை நான் பண்றேன், இப்ப ஒரு வசியம்னு பண்ணாலே கூட அந்த வசியம் எத்தனை நாள்ல செல்லுபடி ஆகும் அப்படின்னு நான் குறிச்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி நீங்க எங்க யார்கிட்ட போனாலும் இத வந்து நான் மறைச்சேன்னு சொல்லல. அதே மாதிரி இந்த லைன்ல இப்ப நிறைய மணி மைண்டடா வந்துட்டாங்க பர்சன்ஸ். மணி மைண்டடா வந்துட்டனால நான் என்ன என் வேலை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நான் கேரண்டியா சவாலாவே சொல்லுவேன். என்கிட்ட வேலை செஞ்சு நான் குறிப்பிட்ட நேரத்துல நான் கணிச்சு கொடுக்கக்கூடிய நாளில் அந்த பிரச்சனை முடியாவிட்டால் பொருளுக்கு உரிய காசை நான் ரிட்டர்ன் பண்ணுவேன். இது நான் இந்த மீடியால இல்ல, எல்லா மீடியாலும் நான் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் அதான் பண்ணிக்கிறேன். அந்த அம்மா புண்ணியத்துல இது வரைக்கும் எந்த அந்த காசும் அது மாதிரி ரிட்டர்ன் பண்ணது கிடையாது. நல்லபடியா போயிருக்கு, தொட்ட காரியம் எல்லாம் தொடங்கி இருக்கு.